பர்டிகுலராக இந்த இடத்துல இது வந்து மெயினான ரோடு. இந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்குது பாருங்களேன். இந்த இந்த பள்ளத்தை மூட சொல்லி, இது ஏதோ ஒரு வேலைக்காக தோண்டப்பட்ட பள்ளம். கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க. ஒரு பதினஞ்சு அடி நீளம் இருக்கும், ஒரு மூணு அடி ரெண்டு அடி அகலம் இருக்கும். ஸோ இந்த பள்ளத்தை மூடுறதுக்காக தான் நம்ம கலெக்டர்கிட்ட செப்பரேட்டாக ஒரு மனு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி தான் அதை கொடுத்துருக்கோம். ஒருவேளை அவங்க காதில் கேட்டுச்சு, அந்த அவங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த இடத்த முத தடம் நம்ம சரி பண்ணுறோம். சரி பண்ணதுக்கப்புறம் ஒரு நான் வீடியோ போடுறேன். ஒருவேளை அது சரியாச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பா சந்திக்கிறேன். உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி விபத்துகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான பள்ளங்கள் எல்லாமே நம்ம சரி பண்ணுவோம். அதே மாதிரி என்னோட யூடியூப் சேனலில் வந்து நான் வந்து கமர்ஷியலான வீடியோஸ் தான் நிறையா போட்டிருப்பேன். ஒரு சில விஷயங்கள் தான் இந்த சமுதாய அக்கறை கொண்ட வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். ஆனால் இனிமேல் நம்ம வீடியோ வர்ற நம்ம வர்ற நம்ம சேனலில் வர்ற எல்லா வீடியோவுமே சமுதாய சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் சமுதாய அக்கறைகள் கொண்டு கண்டும் காணாமல் போகிற விஷயங்களை நம்ம யூடியூப் சேனலில் அதை அடிக்கடி இனிமேல் நம்ம நிறைய வீடியோஸ் போடுவோம்.